கண்டென்ட்டே இல்லாமல் கதறிக்கிட்டு இருந்த யூடியூபர்ஸுக்கு கண்டென்ட்டை வாரி வழங்கிட்டு இருக்காங்க பிரியங்காவும் மணிமேகலையும். இந்த குக்கு வித்து கோமாளி தொடர்பாக manimegalai போட்ட ஒரு வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. பிரியங்கா மீது சேறு வாரி இறைக்கிற வேலைகளை பல பேர் செஞ்சிட்ருக்காங்க. இப்போ இந்த சம்பந்தமான ஆடியோக்கள்லாம் லீக் ஆகிட்டுருக்கு. அதெல்லாம் கேட்கும்போது பயங்கரமான குழாயடி சண்டையாக அது இருக்குது. இப்போ அந்த கண்டென்ட்டு கிடைக்கலன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, யூடியூப்பில் போய் பிரியங்கா வெர்சஸ் manimegalai அப்படின்னு அடிச்சிங்கன்னா ஏகப்பட்ட வீடியோக்கள் கொட்டி கிடக்கு. நம்மளது 934 வீடியோன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ பேர் வந்து இந்த விஷயத்தை எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. நாட்டில் ஒரு பக்கம் மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு திருமாவளவன் ஒரு பெரிய விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. அப்படியே கூட்டணியே கலகலத்து போயிருக்கு. அநேகமாக இன்றைக்கி அவர் வந்து முதல்வரை சந்திப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் அதற்கு இணையான பிரச்சனையாக இது போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இது ஒரு அரசியலாக மாற்றிடுவாங்க போட்டிருக்கு. நாம் தமிழர் தம்பிகள் அவங்களுக்கு வந்து குடிகார கேப் மாதிரியாக இருந்தாலும் அவன் தமிழனாக இருக்கணும். அவன் வேற ஒரு கன்னடனாவோ தெலுங்கனாவோ இருந்துட்டா செத்தா. ஸோ அந்த மாதிரி வந்து பிரியங்கா சிக்கிட்டாங்க. இவங்க வந்து ஒரு கன்னடத்தை சேர்ந்தவர், இவங்க எப்படி வந்து ஒரு தமிழச்சிக்கிட்ட சண்டை போடலாம், விடாதீங்கடான்னு இறங்கி புலபொலன்னு புலத்துட்டு இருக்காங்க பிரியங்காவை. இந்த சண்டையில் எங்கே வந்து மொழி வந்துச்சு, இனம் வந்துச்சு, எனக்கு ஒன்றுமே புரியல. ரெண்டு பேருடைய தனிப்பட்ட சண்டை, அது அவங்களா சண்டை போட்டுக்கிறாங்க, தீர்த்துக்கிறாங்க. தம்பிங்க எதுக்கு இது உள்ளே இறங்குனாங்கன்னு தெரில. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. பாலிடிக்ஸ் இல்லாத இடம்னு ஏதாவது ஒன்று இருக்கா? முதல்ல நான் உங்களை பார்த்து கேட்குறேன், பாலிடிக்ஸ் இல்லாத இடமே இல்லை. நீங்கள் ஒரு சாதாரண ஒரு ஆஃபீஸில் வேலைக்கு போனால் கூட உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தன் என்னடா போட்டிக்கு இன்னொருத்தன் வந்துட்டானேன்னு டார்ச்சர் பண்ணுவான். இது வந்து ரொம்ப நீங்கள் ரொம்ப அடிப்படை தொழிலில் ஆரம்பித்து ஒரு உச்சபட்ச தொழில் வரைக்கும் இருக்குது. இதில் வந்து vijay tv Priyanka Manimegalai சண்டையை இவ்வளோ பெருசாக எடுத்துகிட்டு வரணும்னு தெரியல. பட் இருந்தாலும் பல விஷயங்கள் கேள்விப்படும் பொழுது இந்த டாமினேஷனுங்கிறது வந்து தேவையா இல்லையா, இந்த டாமினேஷனை தவிர்ப்பது எப்படி, இதையெல்லாம் தாண்டி வர்றவன் தானே வெற்றிக்குரியவனாக மாறுறான் இங்கே. அப்போ manimegalai ஏன் புலம்புறாங்க இப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுக்கடுக்கான கேள்விகள் வருது. ஒரு முறை வைரமுத்து சொன்னார், உட்காரவே முடியாதவன் சிம்மாசனத்தை ஒழிச்சு வச்சுருக்கான் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட பல இடங்களில் அதுவும் நடக்கும். இன்றைக்கி பத்திரிகை தான் வந்து இன்னொருத்தருக்கு அட்வைஸ் பண்ணுது, இன்னொருத்தருடைய குறைகளை சொல்லுது. ஆனால் ஒவ்வொரு பத்திரிகை ஆஃபீஸுக்கும் போனீங்கன்னா அங்கே இருக்கிற க்ரைம் இருக்குது பாருங்க, உலகத்தில் எவனும் பண்ண மாட்டான். அவ்வளவு கேவலமான வேலைகள்லாம் செய்வாங்க. ஒரு காலத்தில் வந்து முன்னணி பத்திரிகைகள் அதில் நம்ம பேர் வந்துடாதான்னு தவித்த காலங்கள்லாம் உண்டு. அங்கே வந்து பர்மனெண்ட்டாகவே பாலிடிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் பேர் இருப்பானுங்க. அவனுக்கு வந்து யார் புதுசாக வேலைக்கு சேர்ந்தாலும் அவனை கசக்கி புழிஞ்சு அவனை கண்ணீர் விட வச்சு அங்கேருந்து ஓட வைக்கிறதுல ஒரு அலாதி இன்பம் அவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி ஆட்கள் எல்லா பத்திரிகை ஆஃபீஸ்லேயும் இருப்பாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு இன்டர்வியூக்கு போயிருந்தார். அவர் சொன்னதை கேட்டு நான் வந்து பேரதிர்ச்சி காலான இப்படியெல்லாம் கூட சைக்கோக்கள் இருப்பானுங்களா அப்படின்ட்டு ஒரு உதவி ஆசிரியர் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, புதுசாக வேலைக்கு ஒரு நிருபர் வராருன்னா இவர் நல்ல ஸ்கில்லான ஆளாக இவரை நீங்கள் இன்டர்வியூ பண்ணுங்க அப்படின்னு அனுப்பிச்சிடுவாங்க. அப்போ அந்த உதவி ஆசிரியர் தனக்கு வேண்டப்பட்ட ஒரு அனுப்பிச்ச நபராக இருந்தால் வேற ஒரு மாதிரியும், தமக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தன் வந்துட்டான்னா அவனை வேறு மாதிரியும் டீல் பண்ணுற வழக்கம் உண்டு. அதில் என்ன பண்ணுவாராம் அவர், ஒரு பக்கம் இந்த A4 சைஸில் ஒரு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் பண்ணுங்க அப்படின்னு கொடுத்துருவாங்களாம். அதாவது இங்கிலீஷில் இருக்கும், அதை நீங்கள் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணணும். இப்போ அவருக்கு பிடிக்காத ஆள் வந்தால் என்ன பண்ணுவார் தெரியுமா? அவர் ஏற்கனவே ஆங்கிலத்தில் கொஞ்சம் எழுதி வச்சுருப்பார். அதுக்கு அர்த்தமே இருக்காது. அது என்னென்னா ABCD 24 எழுத்தையும் அப்படி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இங்கிலீஷ் மாதிரி அவர் எழுதி வச்சுருப்பாரா. ஆனால் ஒரு வார்த்தை கூட ஆங்கிலத்தில் உள்ளது கிடையாது. பார்க்குறது இங்கிலீஷ் மாதிரி இருக்கும். இப்போ கூகுளில் போய் டிரான்ஸ்லேட் போட்டு ஃப்ரெஞ்சுன்னு போட்டிங்கன்னா இங்கிலீஷ் மாதிரியே இருக்கும். ஆனால் அது நமக்கு இங்கிலீஷில் படிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இந்த ஆள் தயார் பண்ணி வச்சுருப்பானா, இதை எடுத்து கையில் கொடுத்துருவானா, இதை டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு வந்துருங்க தமிழ்லன்ட்டு. வர்றவன் என்ன பண்ணுவான், எவ்வளோ பெரிய ஆங்கில புலமை அண்ணாதுரையாக இருந்தால் கூட மண்ணாத்துறை ஆகாமல் வர முடியாது. ஸோ அந்த மாதிரி சூழலை கிரியேட் பண்ணி அவன் ரொம்ப நேரம் புரட்டி புரட்டி பார்த்துட்டு, சார் இதை வச்சுங்க சார்ன்ட்டு அப்படியே கிளம்பி ஏதோ டீ குடிச்சிட்டு வரேன்னு கிளம்பி போயிடுவான் போட்டிருக்கு. இதை வந்து பல வருடங்களாக அந்த ஆள் பண்ணிகிட்டு இருந்திருக்கான். அப்புறம் என்ன பண்ணுவானுங்கன்னா, இப்போ ஒரு கட்டுரை ஒன்று ஆசிரியர் எழுத சொல்லியிருக்காருன்னா, அப்படி நீங்கள் உட்காந்து எழுதிட்டு இருக்கீங்கல்ல, திடீர்னு உங்களுக்கு வந்து பாத்ரூம் போயிட்டு வரணும்னு தோணுது. இந்த எழுதின பேப்பர் மேலே ஒரு பேப்பர் வெயிட்டை வச்சுட்டு போயிட்டு திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது, கிழிச்சு போட்டுருவானுங்க. இதெல்லாம் எல்லா பத்திரிகை ஆஃபீஸ்லேயும் இருக்குது. இதை கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. இவங்க தான் வந்து உலகத்தை திருத்துவதற்கான வேலைகள்லாம் உட்காந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. எங்கேயாவது ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அது எப்படி இந்த சமூகமே கெட்டு போச்சு, சமூகமே புறையோடி போச்சு, காலம் எங்கே போய் முடியுமோ அப்படின்லாம் எழுதுவாங்க. உங்கள்கிட்ட தாண்டா வந்து முடியணும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும் சூழல். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த cook with comali அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் manimegalaiக்கு இழைக்கப்பட்ட அநீதி, ஒரு தனிப்பட்ட பெண்மணியாக அவங்க போராடி வந்திருக்காங்க. நிச்சயமாக வந்து அவங்களுடைய இந்த போராட்டத்தை ஒரு புத்தகமாகவே எழுதிடலான்னு வச்சுக்கிங்களேன். அவங்க ஒரு காதல் திருமணம் செஞ்சிட்டு இருக்காங்க. வீட்டிலேருந்து அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் இல்லை. தானாகவே அவங்க போராடி இன்றைக்கி இவ்வளோ பெரிய இடத்துல Manimegalaiன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரிகிற இடத்துல வந்திருக்காங்கன்னா அது சாதாரண உழைப்பு இல்லை, வந்திருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் இதுவரைக்கும் அந்த நிகழ்ச்சியை அவங்க ரொம்ப சிறப்பாக தான் நடத்திட்டு இருந்திருக்காங்க. இந்த சீசனில் மட்டும் அவங்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடி யாருன்னா பிரியங்கா. பிரியங்காவை பொறுத்தளவுக்கு அதாவது பொட்டுன்னா நெத்தியில் தானே வைக்கணும், முகம் முழுக்க வச்சா அது பொட்டாது, அது வந்து திருஷ்டி பொட்டு. ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஆகிட்டுருக்கு பிரியங்காவும் விஜய் டிவிக்குமான அந்த ரிலேஷன்ஷிப்பு. எல்லா நிகழ்ச்சியிலையும் பிரியங்கா தான். நீங்கள் எப்போ vijay tv ஆஃப் பண்ணாலும் ஆஃப் பண்ணால் கூட அவங்க வராங்கன்னு என் வாயிலேயே வருது பாருங்க. அதாவது நான் அப்படி சொல்ல நினைக்கல, ஆனாலும் ஆஃப் பண்ணாலும் பிரியங்கா முகம் தெரிகிற அளவுக்கு விஜய் டிவியிலுடைய அந்த அவங்களுக்கு கொடுக்குற அந்த முக்கியத்துவம் இருக்குல்ல, அது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இப்போ விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நிகழ்ச்சியே அப்போ தான் ஆரம்பிச்சிருப்பாங்க, அந்த நிகழ்ச்சி மெல்ல வளர்ந்துக்கிட்டு இருக்கும். அப்போ திடீர்னு ஒரு நாள் அந்த செட்டுக்கு வர்ற பிரியங்கா அடுத்து என்ன மாயம் செய்வாங்கன்னு தெரியாது. அடுத்து சில வாரங்களில் அந்த நிகழ்ச்சியை பிரியங்கா கையில் எடுத்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த அளவுக்கு அவங்க வந்து அங்கே செல்வாக்கு மிக்க ஒரு நபராக இருக்காங்கன்னா அதற்கு வெறும் திறமை மட்டுமே காரணமா அப்படின்னா நிச்சயமாக இருக்க முடியாது. ஏன்னா இப்போ அவருக்கு நெருக்கமான நண்பர்கள் உயர் பதவியில் இருப்பாங்க. இப்போ அவங்கள்ட்ட போய் கண்ணீர் விட்டு அழுறது, இப்போ எனக்கு எப்படியாவது அந்த இடத்த வாங்கி கொடுங்க, எனக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு டார்ச்சர் கொடுக்கும்போது ஒரு நெருங்கிய தோழியாக இருக்கிற பிரியங்கா இப்படி கேட்குறாங்களே, சரி அவங்களுக்காக பண்ணுவோம்னு மேலிடமும் என்ன பண்ணுது, ஏமா அந்த நிகழ்ச்சியிலேருந்து அவங்கள தூக்கி போட்டு பிரியங்கா வச்சுக்கிங்க அப்படிங்கிறாங்க. இப்போ எங்கே திரும்பினாலும் பிரியங்காவே இருக்காங்க. விஜய் டிவியில் வந்து எங்கே திரும்பினாலும் பிரியங்கா தான். நல்ல வேலையாக அந்த நீயா நானான்னு ஒரு ப்ரோக்ராம் வருது. Gopinath வந்து பல வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காரு. தமிழின் மிக அற்புதமான ஒரு நிகழ்ச்சிகளில் ஒன்று neeya naana. அதை அடிச்சுக்கவே முடியாது. இன்னைக்கு வரைக்கும் வந்து Gopinath வந்து அந்த ஒரு நிகழ்ச்சியை அவ்வளவு அழகாக பண்ணிகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஒரு முறை கேட்கும்போது, நீங்கள் இப்போ விஜய் டிவியில் பல நிகழ்ச்சிகளை பண்ணலாமே அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார், இல்லை இல்லை, இது வந்து சமூகத்திற்கு தேவையான ஒரு நிகழ்ச்சி, இந்த ஒரு நிகழ்ச்சி எனக்கு போதும், நான் வந்து எல்லா இடத்துலையும் போய் வாய் வைக்க நான் விரும்பலைங்கிற மாதிரி அவர் ஒரு பதிலை சொல்லியிருந்தார். இந்த பதிலை பிரியங்கா கேட்டிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். எப்போவுமே ஒரு நிகழ்ச்சியில் அந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் மொத்த எஃபர்ட்ஸையும் போடும்போது அதோடைய லெவலே வேறையாக இருக்கும். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் எல்லா நிகழ்ச்சியும் நானே நடத்துவேன் நானே நடத்துவேன் நானே நடத்துவேன்னு இறங்கும் பொழுது ஒரு கட்டத்தில் அது நிச்சயமாக போர் அடிக்கும். கிட்டத்தட்ட பிரியங்கா செய்கிற எல்லா வேலைகளுமே அப்படி தான் இருக்குது. அந்த சூப்பர் சிங்கர் மட்டும் ரொம்ப அல்டிமேட்டாக அவங்க பண்ணுறாங்க. அவங்களும் Ma Ka Pa ரெண்டு பேரும் பண்ணுறது வந்து நிஜமாகவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நிகழ்ச்சி. அதை தாண்டி பிரியங்காவுக்கு திறமை இல்லையான்னா நிறைய திறமை இருக்குது. இந்த திறமை இருக்கிறதுனால தான் அவங்க எல்லாத்தையும் என்னால் ஹேண்டில் பண்ண முடியும்னு வந்து நிற்கிறாங்க. ஆனால் இங்கே மற்றவர்களும் வளரணும்ல. எல்லாத்தையும் நானே எடுத்துப்பேன் அப்படின்னா குறிப்பிட்டு சொல்லும்படியாக ஒரு 2-3 சேனல் தான் இருக்குது. இந்த சேனலில் வருவதற்கு தான் இவங்க இவ்வளோ காலம் உழைச்சி முன்னேறி போராடி அந்த இடத்த வந்து பிடிக்கிறாங்க. அப்போ வந்தவங்களை நீங்கள் அந்த எட்டி உதைக்கிறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப இழிவான செயல். இப்போ Manimegalai ஏன் அங்கேருந்து வெளியில் வந்தாங்கிறதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்கிறாங்க. அவங்க பிரியங்கா பேரை எங்கேயுமே சொல்லல, ஆனால் அவங்க பிரியங்காவை தான் சொன்னாங்க அப்படிங்கிறது எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நிகழ்ச்சியில் அவங்களுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்குது. நான் ஒரு நிகழ்ச்சியை பண்ணணும்னு அங்கே போகிறேன், அதுக்காக தான் என்னை கூப்பிட்ருக்காங்க. ஆனால் திடீர்னு அவங்க வந்து இது பண்ணு அது பண்ணுன்னு தலையிட்டு எனக்கு உத்தரவிடும் பொழுது நான் வந்து இதை போய் மேலே மேலே இருக்கிறவங்கள்ட்ட போய் சொல்கிறேன். அவங்க வந்து இல்லை இல்லை அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நான் வந்து இது இல்லைன்னா நான் 1000 இடம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு வீடியோ போடுறாங்க. அது வந்து ஒரு பெரிய புரட்சியாகவே மாறிடுச்சு. அதாவது நீங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது இரண்டு பெண்களுக்கு இடையே நடக்கிற ஒரு சண்டைன்னு தெரியும். ஆனால் இதற்குள் மிகப்பெரிய தன்னம்பிக்கை ஒளிஞ்சிருக்கு. இப்போ மணிமேகலையுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இதை வந்து ஒவ்வொரு பெண்களும் கடைபிடிச்சா இங்கே ஹேமா கமிட்டியெல்லாம் தேவையே கிடையாது. இப்போ சினிமாக்குள்ளே வர்றாங்க, அங்கே ஒரு டாமினேஷன் இருக்குது. அந்த டாமினேஷனை பொறுத்துக்கிட்டு பல பேர் அங்கே வந்து சர்வைவல் பண்ணணுமேன்னு இருப்பதனால்தான் ஹேமா கமிட்டி மாதிரி ஒரு கமிட்டி தேவைப்படுது. அங்கே வந்து இந்த ஆணாதிக்கம்ங்கிறது அதிகமாகி ஒரு கட்டத்தில் வற்புறுத்தல் அதிகமாகி 10 வருஷம் 15 வருஷம் சொல்ல முடியாமல் தவிச்சவங்கெல்லாம் அப்புறம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போ manimegalai மாதிரி ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னு வைங்க, போங்கடா வெண்ணைகளா நீங்கள் இல்லைன்னா இன்னொன்றுடா அப்படின்னு போனாங்கன்னு வைங்களேன், அப்புறம் எங்கேருந்து பிரச்சனை வரும்? அப்படித்தான் வந்து மணிமேகலையினுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஒரு தன்னம்பிக்கையாக நம்ம எடுத்துக்கணும். இந்த சம்பவம் நடந்த பிறகு நிறைய பேர், இப்போ Anitha Sampath, அப்புறம் பாவனான்னு ஏற்கனவே ஒரு தொகுப்பாளர் அங்கே இருந்திருக்கிறாங்க, அப்புறம் இன்னும் பலர் யாரெல்லாம் வந்து பிரியங்காவால் பாதிக்கப்பட்டவர்களோ எல்லாருமே வந்து வெளியில் வந்து ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறாங்க. இப்போ சுசித்ராலாம் வழக்கமாக ஒவ்வொரு குண்டுமே வெடிகுண்டாக இருக்கும், அவங்க என்ன போட்டாலும் அது வெடிகுண்டு தான். அவங்க பிரியங்கா மீதும் சில வெடிகுண்டுகளை வீசியிருக்காங்க. இப்போ ஆக மொத்தம் பிரியங்காவுக்கு எதிராக ஒரு பெரும் கூட்டம் திரண்டு நிற்கிது. இதில் மாக்காப்பாட்டை போய் கருத்து கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, 2 யானைகள் சண்டை போடும்போது நம்ம குறுக்க போகக்கூடாது, போனோம்னா சின்ன பின்னமாயிரும், அதை அவங்களே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. கிட்டத்தட்ட 2 யானைகளின் சண்டையாக அது மாறி இருக்குது. அதே நேரத்தில் இப்போ ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அது அதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சி வேற ஒரு சேனல் நடத்தும். இது வந்து நிஜமாக இதுக்கெல்லாம் அசிங்கம் பண்ணும். ஏன்னா ஒரு சேனல் ஒரு ஸ்டைலை பிடிச்சி ஆரம்பித்து அதை கொண்டு போகும்போது நான் அதையே காப்பி அடிப்பேன்னு இன்னொருத்தர் செய்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப அசிங்கமானது. அது பல வருஷமாக இங்கே பல சேனல்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் டிவிக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது. அதை நீங்கள் வந்து பிரேக் பண்ணணும்னா நீங்கள் வேற ஒன்று அதை விட பிரமாதமாக செய்யணும். அதை விட்டு நான் அவங்க என்ன செய்கிறாங்களோ அதையத்தான் நான் செய்வேன். அங்கே வந்து பன்னு செஞ்சாங்கன்னா நான் பர்கர் செய்வேன், அங்கே மீன் செஞ்சாங்கன்னா நான் ஏதாவது வேறு ஒன்று அதேமாதிரி கருவாடு செய்வேன்னு கிளம்புறது இருக்குல்ல, அது வந்து அவ்வளோ ஒர்த்து கிடையாது. ஆனால் அப்படி வந்து செய்கிற சேனல்கள்லாம் இங்கே நிறையா இருக்குது. அதில் எதுலையாவது உள்ள ஒன்றில் போய் manimegalai சேர்ந்துருவாங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அப்படி சேர்வதனால்தான் அவங்க அப்படி பேசுனாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இந்த விஷயத்தில் manimegalai பண்ணது மிக மிக சரியாக இருக்குது. ஒரு இடத்தில் தாக்கு பிடிக்க முடியலன்னா நின்று சண்டை போட்டு சட்டையை கிழிச்சிக்கிறத விட ரொம்ப ஜென்டிலாக போம்மா நீயாச்சும் உன் வேலையாச்சுன்னு கிளம்பி வர்றது மிகச்சிறந்தது. வந்த பிறகு அவங்கள சொல்கிறது இருக்குல்ல, அது அதை விட சிறந்தது.
ஏன்னா இப்போ மனசுக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு இறுக்கிட்டு எங்கேயாவது நேரில் பார்க்கும்போது இப்படி முறைச்சிட்டு நிற்கிறத விட இதுதான் நடந்துச்சு, இதுக்கப்புறம் போகிறவங்க பார்த்துக்குங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை மணி அடிப்பது மிக மிக சிறந்தது. Manimegalai செஞ்சதை நான் ரொம்ப சிறந்த விஷயமாக பார்க்குறேன். அந்த நேரத்தில் நம்ம தம்பிகள், நாம் தமிழர் தம்பிகளுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், இதில் வந்து இந்த கன்னடம் தமிழ் இதெல்லாம் கொண்டு வராதிங்க. இப்போ இவ்வளோ காலம் வந்து பிரியங்காவை ரசிச்சிங்கல்ல, தமிழில் பேசி தானே ரசிச்சிங்க, தமிழில் கேட்டு தானே ரசிச்சிங்க. அதனால் திறமை வேறு, இனம் வேறு. நீங்கள் ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி தான் Seeman அண்ணன் சொன்னார்ல, நல்லா வந்து வாழுங்க, ஆளை நினைக்காதீங்க அப்படின்னு. அவ்வளோதான், அந்த அளவோட அதை பார்த்துக்கணும். எல்லாத்துக்கும் அவன் தமிழனாக இருக்கணும், தமிழனாக இருக்கணும், தமிழனாக இருக்கணும்னா இப்போ தமிழன் கொலகாரன், குடிகாரன், கள்ளக்கடத்தல் பண்ணுறவன், கஞ்சா கடத்துறவன் எல்லாம் தமிழனாக இருந்தால் ஒத்துப்பீங்களா? ஸோ அது கிடையாது. அதனால் இந்த தமிழன் இந்த பாகுபாடெல்லாம் வந்து கலைக்கு கிடையாது. முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். பிரியங்காவை விட்டுருங்க, கொஞ்ச நாளைக்கு பிரியங்காவை விட்டுருங்க.